குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
உங்கள் தங்க நகையை அதிக விலைக்கு விற்கவும் மற்றும் அடகில் இருக்கும் தங்க நகையை மீட்டெடுத்து அதிக விலைக்கு விற்கவும் உடனே அணுகவும் Prime Gold Hub 9840551787.
முருகனுக்கு கொய்யாப்பழம் கிடையாது, பறவைகளுக்கு தான் கொய்யாப்பழம்.
ம்.
கொய்யாப்பழம்னு பேர் வந்ததே கொய்யாத பழம். சஷ்டியில் இருக்கிறவங்க ஆண்கள் சுத்தமான கைத்தறி ஆடையை தான் அணியணும். ஸ்ருதியோடு சேர்ந்த லயமும் சேர்ந்து ஒரே நேர்கோட்டில் வரும். அந்த நேரத்தில் முருகப்பெருமான் வாயசைப்பார். அதை கண்டுபிடிக்க தெரிஞ்சவங்களுக்கு முருகனை பார்க்கிறது லேஸ். சுத்தமான கும்மி, காவடி சிந்து, இது முருகனுக்கு ரொம்ப பிடிக்கும். முருகப்பெருமான் இருக்கிறதே அழகில் தானே இருக்கார். அந்த மாதத்தில் அந்த வயல்வெளிகளை பார்த்தீங்கன்னா பச்சை பசேர்னு அழகாக இருக்கும். திருச்செந்தூர் வந்து சிவன் கோவில், தன்னுடைய தகப்பனாருக்கு.
ம்.
அதே மாதிரி பஞ்சலோகத்தில் உள்ள விக்கிரகங்கள் கோவிலை விட்டு வெளியே வந்தாச்சுனாலே பஞ்சவாத்தியம் வாசிக்கும்.
ம். Aadhan Aanmeegam நேயர்களுக்கு வணக்கம். தொடர்ந்து நம்மளுடைய Aadhan Aanmeegam channel மூலியமா மக்களுக்கு தேவையான நிறைய நல்ல விஷயங்களை கொடுத்துட்டு இருக்கோம். அந்த வகையில இன்னைக்கு நம்மளோட யார் இணைஞ்சிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா தென்காசி ஈஸ்வரன் சுவாமிகள் அவர்கள். இவர் வந்து நிறைய விஷயங்கள் ஆன்மீகத்துல என்ன செய்யலாம், என்ன செய்யக்கூடாது, ஆன்மீக பாதை இப்படிதான் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுடைய நேயர்களுக்காக நிறைய விஷயங்கள் கொடுத்துட்டு இருக்காங்க. இப்போ வரக்கூடிய காலம் சஷ்டி காலம். சஷ்டி விரதம் இருக்கிறவங்க எல்லாருமே நிச்சயமா இந்த வீடியோ பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கான தெளிவு கிடைக்கும் அப்படின்னு நாங்க நம்புறோம். வணக்கம் சார், நல்லா இருக்கீங்களா?
வணக்கம், நல்லா இருக்கு.
முன்னாடியே சொன்ன மாதிரி தான் சார், சஷ்டி வந்துருச்சு.
ம்
முருகனுக்கான மகா கந்த சஷ்டி அப்படின்னு சொல்லுவாங்க.
ம்
ரொம்ப விசேஷமான, முருகனுக்கு ரொம்ப விசேஷமான 7 நாட்கள்.
ம்
நிறைய பேர்கிட்ட நாங்க நேர்காணல் எடுத்திருக்கோம். வீட்டில் இருந்து என்ன செய்யலாம், வீட்டில் எப்படி வழிபாடு செய்யணும்லாம் பார்த்தாச்சு. திருச்செந்தூருக்கு போவாங்க இல்லையா, திருச்செந்தூர்ல போய் தான் நான் இந்த சஷ்டி இருப்பேன், பழனிக்கு போய் தான் நான் இந்த சஷ்டி இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு சிலர் வந்து கோவிலுக்கு போய் சஷ்டி இருப்பாங்க.
ம்
அப்படி கோவிலுக்கு போறவங்க என்ன செய்யணும் சார்? முதல்ல இவங்க இதெல்லாம் செய்யணும்ப்பா அப்படின்னா என்ன செய்யணும்?
கோவிலுக்கு போயாச்சுன்னா அதற்குரிய விரத முறைகள்,
கம்பல்சரி.
ஆமாம், கம்பல்சரி விரத முறைகள். இப்போ ஏன் விரத முறைகளில் இருக்கணும்னு கேட்டேன்னா, அது வந்து விஷ மாதம், விஷத்தன்மை கொண்ட ஒரு மாதம் கார்த்திகை மாதம், ஐப்பசி கார்த்திகை.
என்ன சார், கார்த்திகை அப்படின்னாலே எல்லாருமே புனிதமான மாதம்னுவாங்க, நீங்க மட்டும்தான் கொஞ்சம் மாத்தி சொல்லியிருக்கீங்க.
ஆமாம், கார்த்திகை மாதம் விஷம் உள்ள மாதம் தான். ஐப்பசியும் அதே தொடர்ச்சியெலாம் வரும்.
அந்த காலகட்டத்தில் விரதம் இருக்கக்கூடியவங்க எப்படி இருக்கணும்னு கேட்டீங்கன்னா, ரொம்ப சுத்தமாக இருக்கும். சுத்தம் மீனிங் மற்ற கண்டதெல்லாம் சாப்பிடக்கூடாது, கண்ட இடங்கள்லையும் சாப்பிடக்கூடாது.
ம்.
அத்தியாவசியமான பழங்கள் சாப்பிட்டுக்கலாம், தேவையான பழங்கள். அதுக்காக விரதம் இருக்கக்கூடியவங்க கொய்யாப்பழமோ அன்னாச்சி பழமோ சாப்பிடக்கூடாது.
சாப்பிடக்கூடாது. ஓ!
ஆகம விதிகளுக்கு அன்னாச்சி பழம் ஆகாது,
கொய்யாவும்.
கொய்யாவும் ஆகாது.
ஆனா முருகருக்கு கொய்யா பழம் தான் ஸ்பெஷல்னே நிறைய பேர் சொல்லிட்டு இருக்காங்களே சார்.
முருகனுக்கு கொய்யாப்பழம் கிடையாது, பறவைகளுக்கு தான் கொய்யாப்பழம்.
ம்.
கொய்யாப்பழம்னு பேர் வந்ததே கொய்யாத பழம், பறிக்காத பழம் அது.
ம்.
அதனால தான் கொய்யாத பழம்னு வந்துச்சு. நாளடைவில் கொய்யாப்பழம்னு வந்துருச்சு. கொய்யாப்பழத்தில் என்ன ஒரு ஸ்பெஷல்னால், டெய்லி 2 பழம் சாப்பிட்டாச்சுன்னா உடம்புல உள்ள வைட்டமின் சி பூரா போயிடும்,
போயிடும்.
புரதச்சத்துக்கள் போயிடும். போனதுன்னா நம்ம சக்தி இழந்த ஒரு மனிதனாக ஆகிடுவான். என்றைக்கோ ஒரு நாள் சாப்பிட்டுக்கலாம். மருத்துவர்களை பொறுத்த மட்டும் கொய்யாப்பழத்தை நிறையா சாப்பிடுவாங்க. ஏன்னா உடம்பு குறையணும், அவங்க நம்மகிட்ட வந்து நிற்கணும்ட்டு, சக்தி இழந்து வந்து நிற்கணும். இந்த கொய்யாப்பழம் எதற்காக இறைவன் படைத்தான்னா, பறவைகளுக்கு தன்னுடைய உடம்பை குறைப்பதற்கு தெரியாது. பறவைகள் வந்து அந்த கொய்யாப்பழத்தை சாப்பிட்டுச்சுன்னா அதனுடைய எடை குறைஞ்சிரும், பறப்பதற்கு வசதி. சில பேர் சொல்லுவாங்க, கிளி கொத்துன பழம் நல்லாயிருக்கும் அப்படின்னு, அணில் கடித்த பழம் நல்லாயிருக்கும்.
ம். ஆமா. அணில் கடிச்ச பழத்துக்கு தான் சுவை அதிகம்.
ஆமாம், அதெல்லாம் உண்மைதான். நானும் அந்த காலத்தில் மரத்தில் ஏறி பழங்கள்லாம் பறித்து சாப்பிட்ருக்கேன். எங்கள் ஊரில் குற்றாலத்துக்கு போகிற வழியில் ஒரு மரம் உண்டு, காய் இவ்வளோ தான் இருக்கும், இனிப்பு பயங்கர, அதாவது சீனி போட்டு செஞ்ச மாதிரி இருக்கும். இப்போ அந்த அந்த வித்தை இல்லை, அழிச்சிட்டாங்க. ஆக விரதம் இருக்கக்கூடியவர்கள் இந்த 2 பழமும் சாப்பிடக்கூடாது.
ம்.
வயல்வாழை சாப்பிட்லாம், கதலிப்பழம் சாப்பிட்லாம். கதலிப்பழம் சாப்பிட்டாச்சுன்னா விட்டமின் ஜாஸ்தி கிடைக்கும், புளிப்பு ஜாஸ்தி கிடைக்கும், அதில் விட்டமின் உடம்புக்கு அதிகமான பலன் கிடைக்கும். இந்த பழங்கள், பால், பழம் சாப்பிட்டு விரதம் இருக்கலாம். பச்சரிசி சாப்பிட்லாம்.
ம்.
எதற்காக விரத முறைகள்னு சொன்னோம்னா, உடம்புல வேறு எந்த சிந்தனைகளும் இருக்கக்கூடாது. நீங்கள் உப்பு அதிகமாக சாப்பிட்டேன்னா உணர்ச்சிகளை அதிகரிக்கும். பக்கத்தில் யாராவது ஒரு ஆள் வந்து நின்று ஏதாவது பேசிட்டு இருந்தோம்னா உங்களுக்கு கோபம் வரும். அதனால் இந்த உப்பு உரப்பு காரங்களை குறைச்சி சுத்தமான உணவுகள், தேங்காய் சாப்பிட்லாம், அவல் சாப்பிட்டுக்கலாம், இது போன்ற ஐட்டங்கள் சாப்பிட்டா உடம்பு நல்லாயிருக்கும். ரொம்ப ஒரு பெஸ்ட்டு. இப்படி சாப்பிட்டு நீங்கள் விரதம் இருக்கிறது ஒரு சிறப்பு என்னென்னு கேட்டீங்கன்னா, திருச்செந்தூரில் போய் எல்லாம் கூடி குமிஞ்சு அவன் அவன் சொந்த கதை சோக கதை முடியாது. அந்த இடத்துலலாம் இருந்தால் நீங்கள் முருகனை பார்க்க முடியாது. கடற்கரை ஓரங்களில் ஏதாவது ஒரு இடத்துல தனியாக போயிருக்கணும்.
முருகனை நினைத்து நீங்கள் அவருடைய துதிகளை சொன்னாலோ, உங்களுக்கு அதெல்லாம் படிக்க தெரியலை அப்படின்னா முருகனையே நினச்சி முருகா முருகான்னு சொல்லுங்கள். அந்த சொல்ல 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 அந்த சொல்லினுடைய தொடர்பாகங்கள், சங்கிலி தொடர்மன்னு சொல்லுவாங்க.
ம்.
அந்த பாகங்கள் செவ்வாய் லோகத்தை எட்டக்கூடிய விலைக்கு சொன்னேன்னா இதைத்தான் சித்து அப்படிமா.
இப்ப வந்து நம்ம 108 முறை, 1008 முறை அந்த மாதிரி.
இந்த 1800 சித்து கிடைச்சதுக்கப்புறம் சொல்லக்கூடியது.
ம் ம் ம்.
சித்து கிடைக்கிறதுக்கு முன்ன கொட்டி பல கோடி சொல்லணும், கணக்கில் அடங்காத கோடி.
ம்.
அந்தந்த இந்த மந்திரத்துக்குண்டான அதிகப்படியான கிரகம் எதுவோ அது வரைக்கும் இந்த சொல் அலைகள் தொடர்ச்சியாக சங்கிலி தொடர் மாதிரி எட்டிக்கிட்டே போகணும். நீங்கள் ரொம்ப சத்தம் போட்டு சொல்லணும்னு அவசியம் இல்லை. பக்கத்தில் உள்ளவனுக்கு கேட்க ஸ்பீக்கர் வச்செல்லாம் சொல்ல வேண்டாம். உங்கள் மனசுக்குள்ளே எண்ணினாலே போதும். மனசில் என்ன பிரதிபலிப்பு வந்தாலே போதும். நெத்தி போட்டில் முருகப்பெருமான் நிற்காருன்னு நினைங்க. கண்டிப்பாக அந்த பலன் உங்களுக்கு கிடைக்கும்.
ம்.
செவ்வாய் மண்டலத்தை தொடுத வரைக்கும் அந்த சுலோகங்களை சொல்லணும். சொல்ல சொல்ல அந்த 8 7 நாளும் முத நாளே பேரணும். அதோடு சேர்த்து 8 அசிவாரம் போடணும் இல்லையா?
ம்.
அதனால் முத நாளே போய்
சஷ்டிக்கு முதல் நாள் போயிடணும்.
ஆமாம்
7 நாள் விரதம், 8வது நாள் திருக்கல்யாணம்.
திருக்கலாம். இந்த சஷ்டியில் இருக்கிறவங்க ஆண்கள் சுத்தமான கைத்தறி ஆடையை தான் அணியணும்.
ம்.
பாலிஸ்டரோ மற்ற இயற்கையான செயற்கையான துணிகளை அணியக்கூடாது. கைத்தறி கதர், சர்வோதய சங்கத்தில் கதர் இருக்கும், கோப்டர்ஸ்களில் கைத்தறி இருக்கும். சர்வோதய சங்கத்தில் உள்ளது ராட்டு கையால் நூற்கப்பட்டது, கைராட்டில் நூற்கப்பட்ட துணி. இந்த துணிகளை உடுத்தி நீங்கள் விரதம் இருக்கும்போது அந்த முருகன் என்று சொல்லக்கூடிய அணு உங்கள் உடம்புல பாய்வதற்கு மிகவும் இலகுவாகவும் இருக்கும். ரெடிமேடில் பாலிஸ்டர் மற்ற பண்பாலிஸ்டர் அது மாதிரி போனோன்னா அந்த ஊடுருவல் சக்தியினுடைய அலைகள் ஊடுருவி உங்கள் உடம்புல ஏறதுக்கு சிரமப்படும். அது பெட்ரோலியத்திலிருந்து வருது, செயற்கையான ஒரு பொருள்.
ம்.
கதர் அப்படி இல்லை, கையில் நூற்பாங்க. இந்த கையால் அந்த நூற்று அதிலிருந்து வரக்கூடிய நூல் இழை பஞ்சிலிருந்து எடுக்கப்படுது. அதன் மூலமாக சட்டை நெய்து போடுறது. சட்டை பண்ணால் சட்டை போட்டுக்கலாம். பொதுவாக கோயிலுக்கு பேசினா சட்டை இல்லாமல் ஆண்கள், பெண்கள் நூல் சேலை கட்டுறது சால சிறந்தது.
ம்.
பெண்கள் வந்து ஆபரணங்கள் இல்லாமல் ஆலயத்துக்குள் செல்லக்கூடாது,
போடக்கூடாது, போகக்கூடாது.
போகக்கூடாது. காதல் ஆபரணங்கள், கழுத்து, அது மாதிரி தலையில் பூ இல்லாமல் போகக்கூடாது. அதுக்காக கணவனை இழந்துட போகக்கூடாதுன்னு சொல்லலை. குடும்ப ஸ்திரீகள் இதெல்லாம் வச்சுட்டு போயாச்சுன்னா அந்த அணுக்கற்றைகளை கிரகிக்கிறது ரொம்ப லேசு. செந்தூரில் போய் உள்ள மூலஸ்தானத்தில் போய் தான் பார்க்கணும்னு அவசியம் இல்லை. மூலஸ்தானத்தில் முருகன்லாம் இருக்காது, இல்லை. இப்போ இவங்க படுத்த பாட்டுக்கு மூலஸ்தானத்தில் முருகன் கிடையாது,
கடல்ல இருக்காருல்ல சார், கடலா இருக்காரு.
கடலில் இருக்கார் முருகப்பெருமான். ஆமாம்மா, நீங்கள் கடலை பார்த்து இறைவனை வழிபடினாலே போதும்.
உங்களுக்கு ஏதாவது ஒரு உருவத்தில் காட்சி கொடுப்பார். அதே மாதிரி மாலை 6 மணி 7 மணிலேருந்து 8:30 9 மணி 8:30 மணி வரைக்கும் முருகப்பெருமான் கோயிலில் இருக்க மாட்டார்.
ம்.
அந்த ஊரில் ஒரு கணக்கு பிள்ளை வீட்டு வாசலில் திண்ணையில் போய் இருப்பார். அது அந்த அவங்க கோவில் வரலாறுல இருக்குது.
அது
அதுக்காக கோயிலுக்கு போக வேண்டாம்னு சொல்ல, போங்க வாங்க. ஆனால் முருகப்பெருமான் இருக்கக்கூடிய இடம் அது. அதுக்கு நீங்கள் கடலை பார்த்து வழிபாடு பண்ணிக்கலாம். அடுத்தபடியாக அங்கே போய் நின்றுக்கிட்டு அந்த ரேடியோவில் பாடல் கேட்குறது, இங்கே பாடல் கேட்குறது, அதெல்லாம் தவறு. சுத்தமான கும்மி, காவடி சிந்து, இது முருகனுக்கு ரொம்ப பிடிக்கும். நாட்டு மேளங்கள், ராஜமேளங்கள் இருக்கு இல்லையா, அந்த ராஜமேளத்து மூலமாக கூட்டு பஜனைகள் செய்யலாம். மேடையில் உட்காந்து கூட்டு பஜனைகள் செய்யலாம். அந்த கூட்டு பஜனைகளில் முருகப்பெருமான் உங்களோட சேர்ந்து அவரும் படிப்பார்.
ம்.
அவர் ஒரு அவதாரம் தான். ஆனால் அவருக்கு சக்தி அந்தந்த மண்டலங்கள்லேருந்து வருது இல்லையா, அதற்காக அவரும் உங்களோட இருந்து படிப்பார். நீங்கள் அந்த பாடல்கள் கிடைக்கும்போது ஒரு சில மில்லி செகண்ட்ஸில் எல்லாருடைய டோனும் ஒன்றோட சேர்ந்து ஒரே அலைவரிசையில் வரும். அதாவது சங்கீத பாணியில் சொன்னோம்னா ஸ்ருதியோடு சேர்ந்த லயமும் சேர்ந்து ஒரே நேர்கோட்டில் வரும். அந்த நேரத்தில் முருகப்பெருமான் வாயசைப்பார். அதை கண்டுபிடிக்க தெரிஞ்சவங்களுக்கு முருகனை பார்க்கிறது லேஸ். இது அங்கே திருச்செந்தூரில் உள்ள வழிபாடு. அதே மாதிரி கோவில்களுக்கு போக முடியாத ஏழை எளிய மக்கள் வயல்வெளிகளில் உட்காந்து முருகனை வழிபாடு.
அது ஏன் சார் வயல்வெளி?
அங்கே தான் இயற்கை.
ம்.
முருகப்பெருமான் இருக்கிறதே அழகில் தானே இருக்கார். அந்த மாதத்தில் அந்த வயல்வெளிகளை பார்த்தீங்கன்னா பச்சை பசேர்னு அழகாக இருக்கும். பச்சைக்கு அதிபதி முருகன். ஆனால் அவன் செவ்வாயினுடைய ஆதிக்கத்தில் உள்ளவன்.
ம்.
அதே மாதிரி செவ்வாய் கிரகம் வந்து அக்னியினுடைய தன்மை. ஆனால் அவர் வந்து நீர்க்காரகன்.
ம்.
விருச்சிக ராசி வந்து அக்னியினுடைய அம்சம். அவர் அக்னியாக தான் இருப்பார். ஆனால் அவர் வந்து நீரினுடைய தன்மையை கொண்டாடு. பவளம் எங்கே விளையுது?
தண்ணி இல்லை.
கடலில். அது வந்து அக்னி தன்மை. பவளம் வந்து அக்னியினுடைய குணம்.
ம்.
ஆனால் அது இருக்கிறது கடலில் இருக்குது. இதே அம்சம்தான் செவ்வாய், அதே அம்சம்தான் முருகப்பெருமான். அவன் எந்த உயரமான குன்றில் இருந்தாலும் இயற்கையினுடைய வடிவுகளில் முருகப்பெருமான் இருப்பான். வயல்வெளிகளில் போய் உட்கார்ந்து முருகனை நினச்சேன்னா முருகன் கண்டிப்பாக காட்சி கொடுப்பார்.
திருச்செந்தூர்ல இப்ப 7 நாள் விரதம் இருக்காங்கல்ல சார். நீங்க சொன்ன மாதிரி முன்னக்கூட்டியே ஒரு நாள் போயிடுறாங்க, 7 நாள் விரதம் இருக்காங்க. சிலருக்கு வந்து நேரமின்மையினால 7வது நாள் சூரசம்ஹாரம் பார்த்த உடனே கிளம்பிடுவாங்க. அப்படி கிளம்புறது சரியா?
அதாவது காலத்தின் கோலத்தை நினைத்து அவங்க போகலாம். நீங்கள் ஒரே சண்டை போட்டுட்டு அங்கேருந்து வரக்கூடாது.
ம்.
கொலைக்களத்தை படுகளத்தை பார்த்துட்டு அங்கேருந்து வரக்கூடாது.
ஆனால் சூரனும் பதுமனும் கொலை செய்யப்படவில்லை,
ம்.
ஆட்கொள்ளப்பட்டார். அவருடைய அவதாரம் வந்து ஆட்கொள்ளப்பட்டார். முருகப்பெருமானோடு தான் அவர் இருக்கார் இன்னைக்கும்.
இன்னைக்கும்.
அதே மாதிரி அந்த சுவாமி வந்து எதில் வருவார் சம்காரத்துக்குன்னா ஆட்டுக்கு மேலே தான் ஏறி வருவார்.
ம். ம்.
ஆட்டினுடைய மேலே உட்கார்ந்து தான் சம்காரத்துக்கு வருவார். சில ஆலயங்களில் முதல்லயே அதை சம்காரத்துக்கு போகும்போதே மயிலை கொண்டு போயிடலாம். அது தவறான. இல்லைன்னா மயிலை ஒரு பரிவட்டத்தை வச்சு மறைச்சிக்கிடணும். மறைச்சி அதுக்கப்புறம் போய் வழிபாடு முடிஞ்சு சம்காரம் முடிஞ்சதுக்கப்புறம் மயிலை வரணும்.
மயில் வரணும்.
இதுதான் விதிமுறை.
ம்.
மக்களும் உங்கள் ஊர்களில் உள்ள கோயில்களில் சம்காரத்துக்கு போகும்போது ஒரு ஆட்டு வாகனம் செஞ்சு அந்த முருகனுக்கு கொடுங்க. இதனால் என்னென்னா உங்கள் குடும்பத்தில் அங்கப்பலகீனம் ஏற்பட்டால் அதனுடைய பலன் நிவர்த்தியாகும்.
ம்.
வீட்டுக்குள்ளே கோபம் சம்பந்தப்பட்டமான பிரச்சனைகள் இருந்தால் அது நிறைவேறும், அது குணமாகும், சாந்தியாகும். அதனால் ஒரு ஆட்டு வாகனத்தை அந்த ஊர் மக்கள்லாம் சேர்ந்து அந்த கோவிலுக்கு கொடுத்து சம்காரத்துக்கு வரும்போது ஆட்டு வாகனத்தில் வர சொல்லுங்கள். ஆட்டு வாகனத்துக்கு வந்து சம்காரம் முடிஞ்ச உடனே என்ன நடக்கும்னு கேட்டிங்கன்னா அஷ்டாபிஷேகம் நடக்கும்.
ம்.
அஷ்டாபிஷேகம் என்னன்னா நவ புஷ்பங்களெல்லாம் சுவாமிக்கு அபிஷேகம் பண்ணணும். ஏன்னா அஷ்டாபிஷேகம் வந்து உள்ளளவு தான் குளிரும். மனதளவில் குளிரணும்னா அவருக்கு பூ அபிஷேகம். இதெல்லாம் முடிஞ்ச பிறகு தான் சுவாமி வெளியே வரணும். இன்றைக்கி ஆகமதியில் இருக்குது, ஆனால் இவங்க அதெல்லாம் மறைச்சிட்டாங்க. 9 வகையான பூக்கள் கொண்டு சுவாமிக்கு சொரிதல், பூச்சொரிதல்னு சொல்லுவாங்க. திருக்கழுங்குன்றத்தில் இன்றைக்கி நடக்கு. யாரோ ஒரு ஆள் அந்த பூக்கள் குடலையில் கொண்டு போவாங்க பூச்சொரிதல் விழான்னு.
திருக்கழுக்குன்றம்.
அந்த நிகழ்வுகள் முடிஞ்சு சுவாமி இப்போ எவ்வளவு தான் ஒரு கோபம் இருந்தாலும் ஒரு பிச்சிப்பூ, ஜாதி மல்லி, சென்னையில் ஜாதி மல்லி அதுக்கு பேர், முல்லைப்பூ, ஒரு செண்பகப்பூ, இது போன்ற மனம் உள்ள மலர்களை பார்த்த உடனே பெண்களுக்கும் சரி ஆண்களுக்கும் சரி ஒரு மன தெளிவு ஏற்படும்.
ம்.
அதே மாதிரி சுவாமிக்கு அந்த பூவால் அபிஷேகம் பண்ணியாச்சுன்னா மன அமைதி ஏற்படும். அவருடைய அந்த அதாவது ஒரு விக்கிரகம், பஞ்சலோக விக்கிரகங்கிறது அதில் ஒரு மின்காந்த துகள்கள் ஏற்படும். இந்த அபிஷேகம், அந்த பூக்கள் இதெல்லாம் சுவாமி மேலே பட்டு அது அந்த இதோட கலந்து அந்த பூக்களோடு கலந்துரும். அதை எல்லாருக்கும் கொடுக்கறது. அதை அவங்க சிலர் வச்சா அவங்களுக்கு அந்த அருளாசி கிடைக்கும். அதே மாதிரி பஞ்சலோகத்தில் உள்ள விக்கிரகங்கள் கோவிலை விட்டு வெளியே வந்தாச்சுனாலே பஞ்சவாத்தியம் வாசிக்கணும்.
ம்.
பஞ்சவாத்தியங்கிறது இந்த தப்பட்டை கிடையாது. அது தப்பட்டம்ங்கிறது போர்க்காலங்களில் மட்டும்தான் வாசிக்கணும். மற்றபடி எந்த இடத்துலையும் அதை சொல்லலை. பஞ்சவாத்தியங்கள் வாசிக்கணும். பஞ்சவாத்தியங்கள் பூராமே அதிர்வு ஏற்படுத்தக்கூடியது.
ம்.
அந்த நுண் கதிர்களை அப்படியே அலை அலையாக கிரகிச்சு மக்களுக்கு கொண்டு சேர்க்கக்கூடிய பஞ்சவாத்தியங்களில் ஒரே ஒரு மந்தம்னு சொல்லுவான். அந்த வாத்தியம் மட்டும்தான் செகண்டி மந்தம். இது ரெண்டும் தான் நந்தி வரைக்கும் போகக்கூடிய தன்மை உள்ளது.
ம்.
அதுவும் தோலானதான். வேறு எந்த வாத்தியமும் நந்திக்கு அந்த பக்கம் போகாது,
நந்தியோட நின்னுடும்.
நந்திக்கு வெளியே தான் நிற்கணும். ஏன்னா அது மிருகத்தினுடைய தோலால் இருக்கு இல்லையா, அதனால் அது நந்திக்கு வெளியே, நந்தி இருக்கிற இடத்துக்கு வெளியே தான் இருக்கும். திருச்செந்தூர் வந்து முருகன் கோவிலும் கிடையாது. எல்லாரும் சொல்லுவாங்க திருச்செந்தூர் முருகன் கோயில். திருச்செந்தூர் வந்து சிவன் கோவில்.
ம்.
தன்னுடைய தகப்பனாருக்கு பூஜை செய்து அவரை சம்காரம் பண்ண போகிறேன் அப்படிங்கிறது.
முருகன் பஞ்சலிங்கம் இருக்கு.
அதனால் முருகனுக்கு பின்னாடி பஞ்சலிங்கம் இருக்கும். அந்த பஞ்சலிங்கத்துக்கு பூஜை பண்ணி அதுக்கப்புறம் அவரை சம்காரம் பண்ண. திருச்செந்தூர் முருகன் கோவில் வந்து கடலுக்குள்ளே இருக்கு. அதெல்லாம் கடல் கோலையெல்லாம் அழிஞ்சு போச்சு. அதே மாதிரி சூரியன் அந்த பதுமனியும் சூரபதுமனியும் அவன் சம்காரம் பண்ணோன்னே மாமரமாக வந்தார் இல்லையா, அந்த இடம் வந்து அந்த பக்கம் மணப்பாடோ ஏதோ ஒரு பகுதி. அந்த ஊரில் இன்னும் மாமரம் முளைக்காது.
ம்.
நீங்கள் கொண்டி வச்சாலும் அங்கே முளைக்காது மணப்பாடு.
மனப்பாடல.
அதே மாதிரி அந்த நாழிக்கிணறு சொல்கிறாங்க இல்லையா, அது அந்த நாழிக்கிணறுல அது இன்னும் தெற்க இருக்குது.
ஆமா.
அது வேற்று ஒரு மத ஸ்தாபனத்திட்ட இருக்குது, அது தெற்க தள்ளி இருக்குது. அதுவும் ஒரு அதிசயமானது. அதே மாதிரி சூரபதுமன் அங்கே இருந்து கிட்டத்தட்ட ஒரு 20 கிலோமீட்டர் சுற்றளவுக்கு அந்த கோவிலினுடைய அணுக்கற்றைகள் இருக்கும். அந்த சூர சம்காரம் நடக்கக்கூடிய இடத்துல அந்த 8 நாளும் சுத்தமான விரத முறைப்படி ஆச்சார அனுஷ்டானங்களோட சஷ்டி கவசம், கந்தர் அனுபூதி, கந்த குரு கவசம் இது போன்ற விஷயங்களை படிக்கலாம். அல்லது முருகா முருகான்னு சொல்லலாம். அதுவும் உங்களுக்கு சொல்ல தெரியலையா, சுவாமியை நினச்சிக்கிட்டு பேசாமல் இருங்க,
சொல்லற. சும்மா இரு சொல்லறன்னு இருக்கணும்.
சும்மா இருந்து வழிபாடு பண்ணு. முருகப்பெருமானை நினச்சி உங்களுக்கு அதுவும் சொல்ல முடியலையா, அதுவும் பார்க்க கூட்டமாக இருக்கா, அங்கே இருக்கக்கூடிய மரத்தை பார்த்துக்கிட்டே இருங்க. அதில் அவர் ஒவ்வொரு இலையிலையும் உங்களுக்கு காட்சி கொடுப்பார். இதுதான் வழிபாடு.
நிச்சயமா.
அமைதி, மனசை அலபாய விடக்கூடாது, இறைவனை வழிபாடு பண்ணணும். இதுதான் திருச்செந்தூர் சிறப்பு வழிபாடு.
நிச்சயமா சார். திருச்செந்தூர்ல இந்த சஷ்டிக்கு திருச்செந்தூர்ல போய் வழிபாடு செய்றவங்க என்னென்ன செய்யணும்னு ரொம்ப விளக்கமா சொன்னீங்க சார். ரொம்ப நன்றி.
ஆமாம்.